தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம TNPSCயில் 2023 நடந்த group 3 exam, okay, combined civil service group 3 exam, அதில் நடந்த தமிழ் கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். தமிழில் வந்து நம்ம 95க்கு மேலே வாங்கணும்னா கண்டிப்பாக ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்தே ஆகணும். இப்போ தமிழே வந்து ரொம்ப நம்மளுக்கு 6th to 12th புது புக்கு, 6th to 10th பழைய புக்கு படித்தா பத்தாது. ஓகேவா? நிறைய இப்போ எக்ஸ்ட்ரா இந்த சிறப்பு தமிழ்லாம் படிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துக்கிட்டோம்னா அதுலேருந்து வரக்கூடிய கேள்விகள் நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லிடுறேன். இப்போ புக்கில் இல்லாத கொஸ்டினை சொல்லிடுறேன். அதை மட்டும் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதை மட்டும் தனியாக படிச்சிங்கன்னா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ சித்தர்கள், ஆதி சித்தர், ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? திருமூலர். ஓகேவா? இது புக்கில் இருக்குது. ஆதி சித்தர் யார்? திருமூலர். நெக்ஸ்ட்டு, காற்றிலே மிதந்த கவிதை. காற்றிலே மிதந்த கவிதை மு. அருணாச்சலம். ஏட்டில் எழுதாத கவிதை அன்னகாமு. பவளக்கொடி மாலை கருணானந்த சுவாமிகள். நாடோடி இலக்கியம் கி. வா. ஜெகநாதன். ஓகேவா? ஓகே, இதில் வந்து இந்த நாடோடி இலக்கியம் கி. வா. ஜெகநாதன் இது மட்டும் புக்கில் இருக்கும், மீதி எதுவுமே புக்கில் இருக்காது. ஓகேவா? அப்போ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, நாட்டுப்புறவியலின் தந்தை யார்? வானமாமலை. ஓகேவா? இதுவும் புக்கில் இல்லை, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. நாட்டுப்புறவியலின் தந்தை வானமாமலை. அதான் நான் புக்கில் இல்லைன்னு சொல்கிறது 6th to 10th old புக்குலேயும் 6th to 10th new புக்குலேயும். ஓகேவா? 12th new book இதில் இல்லாததை மட்டும் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஓகே, புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை எழுதியவர் யார்? புதிய ஆத்திச்சூடி பாரதியார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, பாண்டிய நாடு முத்து வளம் மிக்கது. இது ஒரு பேசிக்கானதான். பாண்டிய நாடுனாலே நம்ம எப்படி எப்போவுமே பாண்டிய நாட்டிலேருந்து முத்து ஏற்றுமதி பண்ணாங்க அந்த மாதிரிலாம் படிப்போம். இப்போ பாண்டிய நாடுனாலே முத்து வளம் மிக்கது. தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் இது? தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் மனோன்மணி. முதல் நாடக நூல் அல்லது முதல் பாவடிவ நாடக நூல். ஓகேவா? முதல் நாடக நூல், பாவடிவ நாடக நூல் ரெண்டுமே மனோன்மணியம் தான். நெக்ஸ்ட்டு, காவடி சிந்தின் தந்தை அண்ணாமலையார். இவர் வந்து யார்? சென்னிக்குளம் அண்ணாமலையார்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதெல்லாம் புக்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு, சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம் கேட்குறாங்க. சிலப்பதிகாரத்தில் 3 காண்டம் இருக்கும். மதுரை காண்டம், புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், இந்த 3 காண்டமும் இருக்கும். ஆரண்ய காண்டம் மட்டும் சிலப்பதிகாரத்தில் இருக்காது. ஓகேவா? சிலப்பதிகாரத்தில் 3 காண்டம் 30 காதைகள் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, இரட்டை காப்பியங்கள். இரட்டை காப்பியங்கள்லாம் என்னது? சிலப்பதிகாரம் மணிமேகலை தான் இரட்டை காப்பியங்கள். நெக்ஸ்ட்டு, நாடக காப்பியம் என்று அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம். ஓகேவா? சிலப்பதிகாரம் தான் நாடக காப்பியம், முத்தமிழ் காப்பியம், மூவேந்தர் காப்பியம், குடும்பக்கள் காப்பியம், நிறைய பேரில் அழைக்கப்படும் இந்த சிலப்பதிகாரம்.
ஓகே, நெக்ஸ்ட்டு கம்பர் அவைப்புலவராக விளங்கிய அரசரவை. கம்பர் யாரோட அவைப்புலவராக விளங்குகிறான்னு கேட்குறாங்க. கம்பர் வந்து குலோத்துங்க சோழன். ஓகேவா? அதாவது இரண்டாம் குலோத்துங்க சோழன். கம்பர் வந்து இரண்டாம் குலோத்துங்க சோழனோட அவைக்களப்புலவர். நெக்ஸ்ட்டு தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் எது? தமிழுக்கு கதினா கம்பராமாயணம், திருக்குறள், இது ரெண்டு தான் தமிழுக்கு கதி என்று போற்றப்படுகிறது. இது எல்லாமே புக்கில் இருக்குது. கம்பராமாயணத்தில் அயோத்தியா காண்டம் இரண்டாம் காண்டமாகும். ஓகே, அயோத்தியா காண்டத்தில் 13 படலங்கள் உள்ளன. ஓகே, இப்போ ரெண்டுமே சரிதான். கம்பராமாயணத்தில் அயோத்தியா காண்டம் இரண்டாவது காண்டம். ஓகே, கம்பராமாயணத்தில் ஃபஸ்ட்டு காண்டம் பாலகாண்டம், அயோத்தியா காண்டம் இரண்டாவது காண்டம். அயோத்தியா காண்டத்தில் 13 படலங்களும் உள்ளது. ரெண்டுமே சரிதான். இதுவும் ஸ்கூல் புக்கில் இருக்குது. புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். இது திருக்குறள். தேசம் முடித்திய நூலாடை என்று தாராபாரதி எதை சொல்கிறாரு? தேசம் முடித்திய நூலாடைன்னு சொல்கிறது திருக்குறளை சொல்கிறாரு. ஓகேவா? இது ஒரு பாடல் வரியில் வரும், புது புக்கில் பாடல் வரியில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வழிப்பறி, நிறை கவர்தல், இதெல்லாம் என்னது? இந்த மாதிரி செயல்கள் வந்தாவே அது பாலைத்திணைக்குரிய தொழில்கள் தான். ஓகேவா? முல்லை நிலம்னா என்னது? முல்லை நிலம்னா ஏறுதழுவுதல், நெய்தல்னா மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல், மறுதல்னா விவசாயம் செய்கிறது. ஓகேவா? அப்போ இந்த வழிப்பறி நிறை கவர்தலுக்கு பாலை. நெக்ஸ்ட்டு கீழ்கண்டவற்றுள் சு சமுத்திரம் எழுதிய படைப்புகளை மட்டும் தேர்வு செய்க. அப்போ சு சமுத்திரம் எழுதினது வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை. ஓகேவா? இந்த சமுத்திரம் வந்து வேரில் பழுத்த பலா அப்படின்னு ஒரு புதினம் இருக்கும். வேரில் பழுத்த பலான்னு ஒரு புதினம், அதுக்காக சாகித்ய அகாடமி வாங்கியிருப்பார். ஓகேவா? இதெல்லாம் புது புக்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு உதித்த என்னும் சொல்லுக்கு எதிர்ச்சொல். உதித்தனா எதிர்ச்சொல் என்னது? மறைந்த. அவ்வளோதான். சார்பெழுத்து வகைக்கு பொருந்தாதது. இப்போ சார்பெழுத்தில் வந்து மொத்தம் 10 வகை இருக்குது. ஓகேவா? அந்த 10 வகையில் உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் இதெல்லாம் வரும். அப்போ இந்த உயிர்மை, ஆயுதம், ஆயுத குறுக்கம்லாம் வரும். இந்த உயிர் எழுத்து அப்படிங்கிறது சார்பெழுத்து வகைக்கு பொருந்தாது. சார்பெழுத்து மொத்தம் 10 வகைப்படும். பின்னொருற்றுள் தாராபாரதி எழுதாத எது? புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனியில் வெளிச்சம், இதெல்லாம் தாராபாரதி எழுதுனது. இரண்ட வீடு, இரண்ட வீடு யார்? பாரதிதாசன் எழுதுனது. மரபு பிழை நீக்கிய சொல்லை காண்க. மரபு பிழை களி மயில் கத்தும், களி மயில் கத்தும், மயில் கத்துமா தப்பு, மயில் வந்து அகவும். கிளி கீச்சிடும், கிளி கீச்சிடுமா, கிளி பேசும் அல்லது கொஞ்சும். யானை பாடுமா, யானை பிளிரும். அப்போ கருங்குயில் கூவும், குயில் கூவும் தான் சரியானது. ஓகே, நெக்ஸ்ட்டு ஒலி வேறுபாடு இருந்து பொருத்தமானதை தேர்ந்தெடுக்கணும். ஓகேவா? அதாவது இந்த அலைக்கு கீழே எது கரெக்டாக வருதுன்னு பார்க்கணும். அதே மாதிரி இந்த அலைக்கு கீழே எது கரெக்டாக வருது, இந்த அலைக்கு கீழே எது கரெக்டாக வருது, மூணுமே மேட்ச் ஆகிற மாதிரி பார்க்கணும். ஓகேவா? அப்போ இந்த அலைனா என்னது? அலைனா கடல் அலை. இந்த அலைனா புற்று, பாம்பு புற்று. இந்த அலைனா என்னது? கூப்பிடுதல். அப்போ ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு ஓ, இந்த ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள் என்ன? ஓ அப்படிங்கிறது ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி, அதோட பொருள் என்ன? மதகு நீர் தாங்கும் பலகை. ஓகேவா? தமிழில் மொத்தம் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது. இந்த ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை. நெக்ஸ்ட்டு கோ, கோனா ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? கோனா மதில். ஓகேவா? கோனா மதில். சில கோனா தலைவன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. கோனா தலைவன், அரசன். ஓகேவா? கோனா அரசன், தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோனா தான் மதில் வரும். சோ சோ அப்படின்னா மதில் வரும். இங்கே கோன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, நமக்கு வேறு எதுவுமே வராது. இந்த அகல், பலகை, சிவிகை வேறு எதுவுமே வராது. இதுக்கு வந்து கோ இல்லை, சோ. சோனா தான் மதில்னு வரும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகரவரிசைப்படி சீர் செய்தல் எப்படி? ஃபஸ்ட்டு என்ன வரும்? ஃபஸ்ட்டு இந்த சா வரும். சா சா, அடுத்து சி சி, இப்படி தானே வரும். அப்போ ஃபஸ்ட்டு வரக்கூடியது சா, இந்த சால்பு, அடுத்து சிலந்தி, அடுத்து சீருடை. Option B. Next சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. சரியான அகரவரிசை என்னது? இதுவும் அதே தான். கா கா, அடுத்து கி கி, கு கு, கே, அந்த மாதிரி வரும். அப்போ ஃபஸ்ட்டு என்ன வரும்? நமக்கு கா தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ ஆப்ஷன் ஏ, வேறு எதுவுமே இல்லை, ஈஸியாக சூஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. கதிரவன் மறையும் காலையில் உதித்து மாலையில், இதில் ஏதாவது அர்த்தம் இருக்கா? இல்லை. மாலையில் காலையில் உதித்து கதிரவன், இதுவும் அர்த்தம் இல்லை. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும், இதுதான் சரியான சென்டென்ஸ். நெக்ஸ்ட்டு விட்டு விட்டு, விட்டு விட்டுனா என்னது? விட்டு விட்டுனா அடுக்கு தொடர். ஓகேவா? அதாவது அடுக்கு தொடருக்கு வந்து இப்போ தனியாக இந்த விட்டு அப்படிங்கிற வார்த்தையை எடுத்தால் அதுக்கு வந்து நமக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். விட்டு விட்டுனா என்ன? விடுதல் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கும். இரட்டை கிளவினா அதுக்கு ஒரு அர்த்தமே இருக்காது. சலசல படப்பட அப்படின்னு இருக்கும், அதுதான் இரட்டை கிளவி, அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்காது. இந்த விட்டு விட்டுன்னு ரெண்டு வாரம் வந்துச்சுன்னா நாலு டைம் வரைக்கும் வரும். ஓகேவா? அடுக்கு தொடர் விட்டு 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 அப்படின்னு 4 டைம் வரைக்கும் வரலாம். இப்போ விட்டு விட்டுன்னு வந்தால் அது என்னது? அது அடுக்கு தொடர். ஓகேவா? தாய் சேய், தாய் சேய்னா என்னது? தாயும் சேயும்னு வரும். அப்போ அந்த உம் வந்து மறைஞ்சு வந்திருக்கு, அதனால் இது என்னது? இது வந்து உம்மை தொகை. நமக்கு கேட்குறது இலக்கண குறிப்பு, தவறான பொருத்தத்தை எழுதுக. இப்போ தாய்க்கு சேய்க்கு உம்மை தொகை, இது கரெக்டு. முறுக்கு மீசை வந்தார், முறுக்கு மீசை வந்தார் அப்படின்னா என்னது? அது வந்து அன்மொழி தொகை, அப்போ இது தப்பு. கரும்பு தின்றார், கரும்பு தின்றாருங்கிறது என்னது? கரும்பை தின்றார்னு வரும். அப்போ கரும்பை தின்றார்னா அந்த ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கா, அப்போ இது வந்து வேற்றுமை தொகை, அப்போ இது அன்மொழி தொகைன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தப்பு. நெக்ஸ்ட்டு வெண்குடை, வெண்குடைன்னா என்னது? வெண்மையான குடை, இது பண்பு தொகை, இது கரெக்டு தான். நமக்கு என்ன கேட்குறாங்க? கரெக்டாக இருக்கணும், தவறான பொருத்தத்தை கேட்குறாங்க. அப்போ 2 3 தான் தவறு, அப்போ ஆப்ஷன் ஏ தான் வரும். ஓகேவா? நம்ம டக்குன்னு சரியானது அப்படின்னு சொல்லி 1 4 சூஸ் பண்ணிடக்கூடாது, தவறானது கேட்டிருக்காங்க. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு, மாறன் 10ஆம் வகுப்பில் படிக்கிறான். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்கணும். அப்போ மாறன் எந்த வகுப்பில் படிக்கிறான்? ஓகேவா? நெக்ஸ்ட்டு, விடைக்கேற்ற வினா. மனிதர்கள் செய்ய இயலாத கடினமான செயல்களை ரோபோக்கள் செய்கின்றன. மனிதர்கள் செய்ய இயலாத செயல்களை செய்பவை எவை? இதுதான் சரியான கொஸ்டின். நெக்ஸ்ட்டு, மலைமுகம் காணா பயிர் போல உவமைக்கு பொருத்தமான சொல் என்னது? மலைமுகம் காணாத பயிர் எப்படி? மலையே இல்லை, அந்த மழை இல்லாத பயிர் என்ன பண்ணும்? வாடும். அந்த மழைக்காக வாடுதல், அந்த மழைக்காக இயங்கும். ஓகேவா? அப்போ மலைமுகம் காணா பயிர் வந்து வறட்சி, வாட்டம், துன்பம். அதான் சரி. நெக்ஸ்ட்டு, பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இந்த உவமைக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு என்னது? அதாவது நம்ம ஒன்று நினச்சிருப்போம், அதோடு சேர்ந்து இன்னும் ஒரு நல்ல செயலும் நடந்திருக்கும். ஓகேவா? அதான் இப்போ பழம் நழுவி பாலில் விழுந்தால் பழமே அதாவது பாலே வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சது தான். அந்த பால் குடிக்கிறப்ப பழமும் சேர்ந்து விழுந்தால் நமக்கு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது மாதிரி அப்போ நினைத்தது ஒன்று, பிடித்த செயல் ஒன்று, எதிர்பாராமல் நடப்பது. நம்ம நினச்சதோடு சேர்ந்து நம்மளுக்கு பிடிச்ச இன்னொரு செயலும் எதிர்பாராமல் நடக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, எதுகை, மோனை, இயைபு இவற்றுள் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்தல். பெருமைக்கும் ஏனையும் சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இதில் அமைந்துள்ள நயம் எது? இதில் வந்து என்ன நயம் அமைஞ்சிருக்கு? இந்த பெருமைக்கும் கருமமே அதை எடுத்தோம்னா இங்கே ரூ பெரு இருக்கா, இங்கே கரு இருக்கா, ரூ. அப்போ இரண்டாம் எழுத்து ஒன்று வந்தால் அது பேர் எதுகை. ஓகே, நெக்ஸ்ட்டு, கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மலை. அப்போ குறைப்பாயில் அமைந்துள்ள தொடை, தொடை என்னது? கெடுப்பதுவும் எடுப்பதுவும். இங்கே தூவும் தூவும் அளபடை வந்திருக்கா, அப்போ அடி அளபடை தொடை. ஓகேவா? அதான் அளபடை. அளபடைன்னா என்னது? கெடுப்பதுவும் எடுப்பதுவும் அந்த மாதிரி நீட்டிச்சு ஒழிக்கிறது. அப்போ நீட்டிச்சு ஒழிச்சா அது அளபடை தொடை. ஓகே, நெக்ஸ்ட்டு, யாருக்கும் மருந்துண்ணும் தேவை ஏற்படாது. வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? மருந்தென வேண்டாமாம் யாக்கிக்க அருந்தியது அற்றது போற்றுகணும். அப்போ நம்ம அருந்தியது அற்றது, அந்த உண்டு செரித்து உண்ணோம்னா நமக்கு மருந்துன்னு ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிறார். அந்த குறளை வச்சு இது கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும். உணவில் சேரக்கூடிய நச்சுத்தன்மையை முறிக்கிற தன்மை வந்து கருவேப்பிலை இருக்குது. இந்த கருவேப்பிலையை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம், சாப்பாடில் வந்தோடனே தூக்கி எறிஞ்சிருவோம். ஆனால் அது வந்து உணவில் இருக்கக்கூடிய சிறு நச்சுத்தன்மையை அந்த கருவேப்பிலை வந்து முறிக்கும். நெக்ஸ்ட்டு, தொன்மை தமிழகத்தில் யவனர் என்று அழைக்கப்பட்டவர்கள் ஒருவர். யவனர் யார்? கிரேக்கர் மற்றும் ரோமானியர்கள். ஓகேவா? இந்த கிரேக்க ரோமானியர்கள் ரெண்டு பேருமே யவனர்கள் தான் அழைப்போம். ஓகேவா? கிரேக்கர் சரிதான், ரோமானியர்கள் இருந்தால் ரோமானியர்கள் சரிதான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரிகள் உணர்த்தும் பண்பு என்னது? யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா இந்த உலகம் அனைத்துக்கும், இந்த உலகம் மொத்தமும் எல்லாருமே வந்து எல்லாத்துக்குமே இந்த உலகம் சொந்தம், இந்த உலகத்தில் இருக்க எல்லாருமே உறவினர்கள், அதுதான் இதோட அர்த்தம். அப்போ உலக அளவில் இருக்கக்கூடிய ஒரு பொதுமையை கூறுது. இதை சொன்னது யார்? கணியன் பூங்குன்றனார், புறநானூறு. புறநானூரில் கணியன் பூங்குன்றனார் சொன்னது.
நெக்ஸ்ட்டு, நாயக்கர்கள் ஆண்ட பகுதி எவ்வாறு அழைக்கப்பட்டது? நாயக்கர்கள் ஆண்ட பகுதி என்னது? பாளையம். ஓகேவா? ஆரப்பாளையம், கோரிப்பாளையம், அந்த பாளையம்லாம் வருதுல்ல, அந்த நாயக்கர்கள் தான் பாளையம் பாளையமாக பிரிப்பாங்க. அதுதான் அந்த பாளையக்காரர்கள் முறை. ஓகேவா? அப்போ நாயக்கர்கள் ஆண்ட பகுதி பாளையம். 72 பாளையமாக பிரிப்பாங்க நாயக்கர்கள். ஓகேவா? தமிழை மதுரையை 72 பாளையமாக பிரிப்பாங்க. நெக்ஸ்ட்டு, பழங்காலத்தில் கடற்கரைகளில் உருவான பேரூர்கள். கடற்கரையில் உருவான பேரூர்கள்னால் பட்டினம். ஓகேவா? இங்கே பேரூர்கள்ங்கிறது முக்கியம். கடற்கரையில் உருவான பேரூர்கள்னால் பட்டினம். கடற்கரையில் உருவான சிற்றூர், சிற்றூர்னா பாக்கம். ஓகேவா? சப்போஸ் இந்த இடத்துல சிற்றூர்னு கேட்டிருந்தாங்கன்னா பாக்கம்னு போடணும். ஓகேவா? குப்பம்னா கடற்கரை, குப்பமும் அதே மாதிரி தான் கடற்கரையோரமாக இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஒரு பகுதி தான் குப்பம். ஓகேவா? இப்போ கடற்கரையாக இருக்கக்கூடிய பேரூர்னா பட்டினம். நெக்ஸ்ட்டு, தலைவர்களை உருவாக்குபவர் யார்? காமராஜர் தான், கிங் மேக்கர். பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் யார்? பெரியார். பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் பெரியார். இதெல்லாம் வந்து புக்கில் இருக்கிறது தான். வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி சதுர அகராதி. இந்த சதுர அகராதி தான் தமிழோட முதல் அகராதி, இந்த சதுர அகராதி தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, சரியானதை கண்டறிகன்னு கேட்குறாங்க. தேவநேய பாவாணர் அகல முதலி திட்டத்தோட இயக்குநராக பணியாற்றினார். சரி. தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் கரெக்டு. உலகத்தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தவர், அதுவும் கரெக்டு தான். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட தலைவராக இருந்தார். சரி. தேவநேய பாவாணர் பொறுத்தளவில் எல்லாமே சரிதான். நெக்ஸ்ட்டு, தமிழ் விடு தூது எனும் சிற்றிலக்கிய நூலை 1930 பதிப்பித்தவர் யார்? ஓவேசா. ஓகேவா? இது புது புக்கிலே இருக்குது. தமிழ் விடு தூதை முதல் முதல்ல பதிப்பித்தவர் ஓவேசா. நெக்ஸ்ட்டு, பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் தான் உண்மையான மொழி. அதாவது பேச்சு மொழி, எழுத்து மொழின்னு ரெண்டு இருக்கும். அப்போ நம்ம பேசுவதும் அதை கேட்கறது தான் உண்மையான மொழி அப்படின்னு சொன்னது யார்? மு. வரதராஜனார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் அதிகம் இருந்தும் தமிழ் செல்வாக்கு பெற்றிருந்தது. ஓகே, அது கரெக்டு தான். ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களை தமிழிலேயே வழங்கினர். ரெண்டுமே சரிதான். ஓகேவா? சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் இருந்தாலும் தமிழ் செல்வாக்கு இருந்தது உண்மைதான். ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களில் தமிழில் தான் எழுதினாங்க. ரெண்டுமே சரிதான். நெக்ஸ்ட்டு, கூத்துப்பட்டறை என்னும் நாடகக்குழுவை நடத்தி வந்தவர் யார்? நா. முத்துசாமி. கூத்துப்பட்டறை முத்துசாமி. நெக்ஸ்ட்டு, கண்ணீர் பூக்கள். கண்ணீர் பூக்கள்ங்கிற கவிதை தொகுப்பு எழுதியவர் யார்? மு. மேத்தா. ஓகேவா? இவரோட முக்கியமான ஒன்று இருக்கும், ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. அந்த ஆகாயத்துக்கு அடுத்த வீடுக்கு மு. மேத்தா சாகித்ய அகாடமி வாங்கியிருப்பார். அது ரொம்ப முக்கியமானது. இதெல்லாமே புது புக்கில் இருக்குது. அடுத்து பிச்சமூர்த்தி. பிச்சமூர்த்தி என்ன எழுதியிருக்காரு? தவறான இணைகளை தேர்ந்தெடுக்கணும். அப்போ பிச்சமூர்த்தி அன்னம் இடுத்தூதா? தப்பு. அன்னம் இடுத்தூது வந்து மீராக்கு தான் அன்னம் இடுத்தூது. அப்போ இது தப்பு. அப்போ இதுக்கு இது வரும்னா இதுக்கு இவருக்கு இங்கே வரும் நவ இந்தியா ஹனுமான். நவ இந்தியா ஹனுமான் வந்து யாரோடது? பிச்சமூர்த்தியோடது. அப்போ மீராக்கு வந்து நவ இந்தியா ஹனுமான் தப்பு. பாரதியார் இந்தியா விஜயா, அது கரெக்டு. பெருஞ்சித்தனார் தென்மொழி தமிழ்ச்சிட்டு, அது கரெக்டு. நமக்கு தவறானது கேட்குறாங்க. அப்போ 1 4 தவறானது. நெக்ஸ்ட்டு, இயேசுகாவியம். இயேசுகாவியம் பண்ணது யார்? கண்ணதாசன். கண்ணதாசன் தான் இயேசுகாவியம். கண்ணதாசனோட இயற்பேர் முத்தையா. சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல். இது எல்லாமே என்னது?
பாரதிதாசனோட தான். பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, பூங்கொடி. பூங்கொடி பாரதிதாசனோடது கிடையாது, பூங்கொடி முடியரசனோடது. பிசிராந்தையார் தான் என்னது? சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல்னு கேட்குறாங்க நமக்கு. ஓகேவா? இந்த பிசிராந்தையார் தான் பாரதிதாசன் எழுதுனது, சாகித்ய அகாடமி வாங்கின ஒரு நாடக நூல். நெக்ஸ்ட்டு, கிறிஸ்தவர்களோட தேவாரம் என்று அழைக்கப்படுவது என்னது? ரட்சணிய மனோகரம். ஓகேவா? இது புக்கில் கிடையாது, நோட் பண்ணிக்கோங்க. கிறிஸ்தவர்களோட தேவாரம், கிறிஸ்தவர்களோட தேவாரம் என்று அழைக்கப்படுவது ரட்சணிய மனோகரம். ஓகேவா? நம்ம ரட்சணிய யாத்திரிகம் புக்கில் இருக்கும், ஆனால் அந்த கிறிஸ்தவர்களின் தேவாரம் ரட்சணிய மனோகரம் அப்படிங்கிறது புக்கில் இருக்காது. ஓகேவா? இதெல்லாம் எழுதுனது எச்.ஏ. கிருட்டிணப்பிள்ளை. ரட்சணிய யாத்திரிகம், ரட்சண குரல், ரட்சணிய மனோகரம் எல்லாமே எச்.ஏ. கிருட்டிணப்பிள்ளை எழுதியிருப்பார். இது முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. முதலாழ்வார்களில் ஒருவராக போற்றப்படுவர். முதலாழ்வார் யார்? பொய்யாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். 3 பேர் தான் முதலாழ்வார்கள். அப்போ இது 3 பேரில் முதலாழ்வார் யார்? பொய்யாழ்வார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, தமிழகத்தில் ரசவாதிகள். ரசவாதிகள்னாவே சித்தர்கள் தான். சித்தர்கள் தான் ரசவாதிகள். இதெல்லாம் புக்கில் இருக்கிறது. காளமேக புலவரோட இயற்பெயர் வரதன். ஓகேவா? பரதனா வரதனான்னு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. காளமேக புலவர்னா வரதன். நெக்ஸ்ட்டு, சினமான தீயறிவை புகைத்தலாலே திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய். இப்பாடல் அடியில் வரும் திரிலோக நாயகன். திரிலோக நாயகன் யார்? தருமன். இது வந்து பாஞ்சாலி சபதம், பாரதியாரோட பாஞ்சாலி சபதத்தில் வரும். இது புக்கில் கிடையாது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த திரிலோக நாயகன்னா யார்? தருமன். நெக்ஸ்ட்டு, சீராபுராணம் எத்தனை காண்டங்களை உடையது? சீராபுராணம் 3 காண்டம் தான். விலாத்தத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம் அப்படின்னு 3 காண்டம் இருக்கும். நெக்ஸ்ட்டு, திருவிளையாடல் புராணம் எழுதியவர் யார்? பரஞ்சோதி முனிவர். இது ஈஸியான கொஸ்டின். திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் புராணம் தான் எனது பெரிய புராணம். பெரிய புராணத்துக்கு சேக்கிழார் வச்ச பேர் இந்த திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் புராணம் தான் சேக்கிழார் பேர் வச்சிருப்பார். அதுக்கப்புறம் அது பெரிய புராணம்னு அழைக்கப்படும். நெக்ஸ்ட்டு, மாகாள். மாகாளோட இலக்கண குறிப்பு என்னது? அதாவது மா கால். அப்போ மானா என்னது? பெரிய. அப்போ பெரிய, அதை மிகுதிப்படுத்த வருதா? மிகுதிப்படுத்த வந்தால் அது பேர் உரிச்சொல். நெக்ஸ்ட்டு, குறுந்தொகை. குறுந்தொகை 401 பாடல்கள் உடையது. கரெக்டு தான். குறுந்தொகை 401 பாடல்கள். குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ. கரெக்டு தான். ரெண்டுமே சரிதான். இதை தெளிவாக பார்க்கணும். ஒரு சில இடத்துல தொகுப்பித்தவர்னு கொடுத்துருப்பான். குறுந்தொகையை தொகுத்தவர் தான் பூரிக்கோ. ஓகேவா? தொகுப்பித்தவர்னு கொடுத்துருந்தா அது தப்பு. ஓகேவா? குறுந்தொகையை தொகுப்பித்தவர் கிடையாது யாருமே. இப்போ நசை. நசைன்னா என்னது? நசைனா விருப்பம். நமக்கு பொருந்தாத இணை கேட்குறாங்க. நசைனா விருப்பம், அது சரி. பிடி. பிடினா பெண் யானை, ஆண் யானை கிடையாது. சரியா? யானா ஒரு வகை மரம், கரெக்டு. இது பாலை நிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரம், இது கரெக்டு. பொழிக்கும்னா உரிக்கும், இதுவும் கரெக்டு தான். அப்போ பிடினா ஆண் யானை கிடையாது, பெண் யானை. கரினா தான் ஆண் யானை. அப்போ ஆப்ஷன் டி 2 மட்டும்தான் தவறானது. நெக்ஸ்ட்டு 10 வயதுக்குள்ளேயே சொற்பொழி நிறுத்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் யார்? வள்ளலார். ஓகேவா? பாரதியாருக்கு 11 வயசில் பாரதி பட்டம் கிடச்சிருக்கும். இது எல்லாமே புது புக்கில் இருக்குது. தேனினும் இனிய தீந்தமிழ் பணுவல்கள் 4000 பாடலை பாடியவர்கள் யார்? பன்னிரு ஆழ்வார்கள். ஓகேவா? அதாவது இந்த தேனினும் இனிய தீந்தமிழ் பணுவல் அப்படின்னா 4000 திவ்ய பிரபந்தம் இருக்குல்ல, 4000 திவ்ய பிரபந்தம். அந்த 4000 திவ்ய பிரபந்தம் இதுலேயே நம்ம கொடுத்துருக்காங்க 4000, இதை வச்சே நம்ம போட்டுடலாம். தேனினும் இனிய தீந்தமிழ் பணுவல்னா அது 4000 திவ்ய பிரபந்தம். ஓகேவா? அந்த 4000 பாடினவர் யார்? பன்னிரு ஆழ்வார்கள் தான் 4000 திவ்ய பிரபந்தத்தை பாடிப்பாங்க. இது டேரெக்டாக புக்கில் இருக்காது, நோட் பண்ணிக்கோங்க. தேனினும் இனிய தீந்தமிழ் பணுவல்னா 4000 திவ்ய பிரபந்தம், அதை பாடினது பன்னிரு ஆழ்வார்கள். நெக்ஸ்ட்டு சிறு பஞ்சமூலம். சிறு பஞ்சமூலம், பஞ்சமூலம்னா பஞ்சுனா 5. ஓகேவா? பஞ்சமூலம்னா 5 சிறிய வேர்கள்னு அர்த்தம் அதுக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஒப்புரவு. ஒப்புரவுனா என்னது? ஊருக்கு உதவுதல். ஒப்புரவுக்கு 2 அர்த்தம் இருக்கும். ஊருக்கு உதவுதல் மற்றும் சமத்துவம். உதவுதல் மற்றும் சமத்துவம்னு 2 அர்த்தம் இருக்கும் ஒப்புரவுக்கு. ஓகேவா? திருக்குறளின்படி ஒப்புரவுனா ஊருக்கு உதவுதல். நெக்ஸ்ட்டு அவன், அவள், அவர். அப்போ அவன், அவள், அவர்லாம் என்னது? பதிலிடு பெயர்கள். அவன், அவள், அவர். ஏதாவது இப்போ சொல்கிறோம்னா அவன், அவள் அப்படின்னு சுட்டி காட்டுறோம்ல, அது வந்து அந்த பதிலிடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம். அப்போ நாங்கள் முயற்சி செய்வோம்னு என்னது? உளப்படுத்தா தன்மை பன்மை. ஓகே, அதாவது நாங்கள் முயற்சி செய்வோம். அப்போ நாங்கள் முயற்சி செய்வோங்கிறது என்னது? தன்மையில் பன்மை. ஏன்னா செய்வோம்னு வந்திருக்க, அப்போ அது பன்மை. நாம் முயற்சி செய்வோம், நாம் முயற்சி செய்வோம், அதுவும் என்னது? அதுவும் பன்மை தான். அது உளப்பாட்டு தன்மை பன்மை. நெக்ஸ்ட்டு நாங்கள் நாம். நாங்கள் நாம்ங்கிறது என்னது? அது பெயர்கள், தன்மை பன்மை பெயர்கள். ஓகேவா? நாங்கள் நாம்ங்கிறது தன்மை பன்மை பெயர்கள். இது புக்கில் இருக்காது, இதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த உளப்படுத்தா உளப்பட்டு இதெல்லாம் வந்து புக்கில் இருக்காது. நாங்கள் நாம் அப்படின்னா அது தன்மை பன்மை பெயர்கள், அதை வச்சு கண்டுபிடிச்சாவே இது போட்டிருக்கலாம். நெக்ஸ்ட்டு பாசிலை. பாசிலைன்னா எப்படி பிரிக்கணும்? பசுமையான இலை, பசுமை கூட்டல் இலை. அருந்துணைனா அருமை ப்ளஸ் துணை. ஓகேவா? பழையன கழிதலும் புதியன புகுதலும் இயல்பு. இதை சொன்னது பழையன கழிதலும் புதியன புகுதலும், இதை சொன்னது வந்து நன்னூல். ஓகேவா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். கீழ்காணும் வல்லினம் மிகா இடம் குறித்த சரியான தகவலை தேர்ந்தெடுக்க. வல்லினம் மிகாததில் சரியானது. இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும், அப்போ இது தப்பு. வன்தொடர் குற்றியெழுத்தின் பின்னும் வல்லினம் மிகும். சாலதவ முதல் உருச்சொற்கள் பின்னும் வல்லினம் மிகும். அப்போ இது மூணும் தப்பு. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது, இதுதான் சரியானது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரோம் ஆங்கில சொல்லுக்கு இணையானது. ஸ்ட்ரோம்னா என்னது? ஸ்ட்ரோம்னா புயல். டோர்னடோனா சூறாவளி. டெம்பஸ்ட்னா பெருங்காற்று. வேல்டு விண்டுனா சுழல் காற்று. இது ஸ்கூல் புக்கில் இருக்குது. பொருந்தாத இணை. மில்லட்ஸ்னால் சிறுதானியங்கள், கரெக்டு. ஹெர்ப்ஸ்னால் மூலிகை, கரெக்டு. ஆன்டிபயோட்டிக்னா நுண்ணுயிர் முறி, கரெக்டு. ஜீன்னா என்னது? மரபணு. ஜீன்னா மரபணு, இதுதான் தப்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நிறுத்தல் என்ற சொல்லின் வேர்ச்சொல். நிறுத்தல் அப்படின்னா என்னது? நிறுத்து அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? நிறுத்தல் அப்படின்னா நிறுத்து. வேர்ச்சொல்னா ஒரு ஏ வர மாதிரி இருக்கணும். மயங்கிய சரியான வேர்ச்சொல். மயங்கியனா மயங்கு. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு, சூழ் எனும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர். அப்போ சூழ் வினையாளனையும் பெயர்னா என்னது? அந்த செயலை செய்பவர். ஓகேவா? அப்போ சூழ்லேருந்து வினையாளனின் பெயர்னா சூழ்வார், சூழ்வார் அவர்தாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த சூழ்வார் தான் வினையாளனின் பெயர். நட என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர். நடன்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் என்னது? நடத்தல். இப்போ நடந்தான், நடந்தானுங்கிறது என்னது? அது ஒரு வினைமுற்று. ஓகேவா? தொழிற்பெயர்னா பொதுவாக இருக்கும். நடத்தல், ஆடுதல், ஓடுதல், பாடுதல் அப்படின்னு பொதுவாக இருக்கும். அப்போ அதோட தொழிற்பெயர் நடத்தல். இப்போ வினைமுற்று அல்லது வினைச்சொல்னு கேட்டிருந்தாங்கன்னா இந்த நடந்தான சூஸ் பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, சரியான வரிசை முறையில் சொற்கள் அமைந்துள்ள தொடரை தேர்ந்தெடுக்க. கிழக்கு திசை பெயர் உதிக்கின்ற ஞாயிறு, இது அர்த்தம் இருக்கா? கிடையாது. இதில் இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் கரெக்டான. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு, அதுதான் சரியான அர்த்தம். கொடுக்கப்பட்ட சொற்களில் தொழில் பெயரை எழுதுக. தொழில் பெயர்னா என்னது? படித்து அப்படிங்கிறது தொழில் பெயர். படித்து அப்படிங்கிறது ஒரு வினையெச்சம், படித்த அப்படிங்கிறது பெயரெச்சம். படித்தார்னா வினையாளனையும் பெயர். ஓகேவா? அப்படின்னா இந்த படித்தாருங்கிறத வினைமுற்றுன்னு சொல்லலாம். இப்போ இந்த படித்தல், படித்தல் தான் என்னது? தொழிற்பெயர். படித்தல், ஆடுதல், ஓடுதல், பாடுதல் அப்படின்னு காலத்தை காட்டாமல் பொதுவாக வந்தால் அது பேர் தொழிற்பெயர். மார்கழி, மார்கழின்னா என்னது? மார்கழிங்கிறது ஒரு காலம், தை மாசி அதெல்லாம் காலம் தானே. அப்போ அது காலப்பெயர். நெக்ஸ்ட்டு, உணர்ச்சி தொடர். உணர்ச்சி தொடர்னா என்னது? இந்த ஆச்சரியக்குறி வந்திருக்கணும். அப்போ உணர்ச்சி தொடர் நமக்கு தொடர்களில் பொருத்தமானவற்றை எழுதுகன்னு கேட்குறாங்க. அப்போ பார்க்க வந்தான்ங்கிறது ஒரு உணர்ச்சி தொடரா? கிடையாது. அப்போ இது தப்பு. நெக்ஸ்ட்டு வினா தொடர், கேட்டவன் யார்? கரெக்டு. கட்டளை தொடர், தண்டனை கொடுங்கள், அவருக்கு வந்து தண்டனை கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அது கட்டணம். ஒரு அரசர் சொல்கிறாரு அவனுக்கு தண்டனை கொடுங்கள் அப்படிங்கிறாரு. அப்போ அது கட்டளை தொடர் கரெக்டு. பிறவினை தொடர்னா ஆ எவ்வளவு உயரமான மரம், இது என்னது? இதுதான் உணர்ச்சி தொடர். ஓகேவா? அப்போ நமக்கு பொருத்தமானதை தேர்ந்தெடுக்கணும். 2 3 தான் சரி, ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு, பந்து உருண்டது என்பது எவ்வகை வாக்கியம்? பந்து உருண்டதுன்னா பந்து உருண்டிருக்கு, அது தானாக உருண்டிருக்கு. அப்போ அது ஒரு தன்வினை வாக்கியம். ஓகேவா? இது ஒரு செய்தி வாக்கியமாகவும் வரலாம். பந்து உருண்டது அப்படிங்கிறது ஒரு செய்தியாகவும் நம்ம சூஸ் பண்ணலாம். ஆனால் இதில் தன்வினை வாக்கியம்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது ரெண்டுமே வரும். நெக்ஸ்ட்டு, பிறவினை சொற்கள். பிறவினை சொற்கள்னா என்னது? உருட்டினான். உருட்டி, அதாவது தன்வினைனா தான் நம்ம அந்த செயலை செஞ்சால் அது தன்வினை, மற்றவங்களுக்கு செய்ய வச்சா அது பிறவினை. இப்போ இங்கே பாருங்கள், இந்த பயின்றான், பயின்றான்னா அவன் பயின்றிருக்கான், அப்போ அது தன்வினை. அடுத்து ஆடினாள் அப்படிங்கிறது அவ ஆடிருக்கா, அது தன்வினை. இப்போ இந்த உருட்டினான், பயிற்றுவித்தான் அப்படிங்கிறது இது என்னது? இதுதான் பிறவினை. இப்போ ஆப்ஷன் ஏ. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். என்னது? அது ஒரு சிலப்பதிகாரத்தை ஐ வந்திருக்கா, அப்போ அது என்னது? செய்வினை. இது தன்வினையும் வரும். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார், தன்வினையும் வரும், செய்வினையும் வரும். மேக்சிமம் இந்த ஐ சிலப்பதிகாரத்தை அப்படின்னு ஐ இருந்தால் செய்வினைன்னு போடுங்க. ஆள் இருந்தால் செய்யப்பாட்டு வினை. இப்போ சிலப்பதிகாரம் இளங்கோவடிகளால் இயற்றப்பட்டது அப்படின்னு இருந்தால் செய்யப்பாட்டு வினை. சிலப்பதிகாரத்தை ஐ இருக்கிறனால இது செய்வினைன்னு போட்டுக்கலாம். இதுக்கு ரெண்டுமே வரும், செய்வினை தன்வினை ரெண்டுமே வரும். இருந்தாலும் நமக்கு இந்த மாதிரி ஐ சிலப்பதிகாரத்தை இந்த மாதிரி ஐ வந்தால் செய்வினைன்னு போடுறது பெட்ரு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா பழமொழிக்கு பொருள். குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலானா என்னது? எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் இருக்கிறது. ஓகேவா? குத்துக்கல்லுக்கு வெயில் அடித்தாலும் சரி குளிர் அடித்தாலும் சரி குத்துக்கல் அப்படியே தான் அசையாமல் இருக்கும். அப்போ எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் இருக்கிறது. நெக்ஸ்ட்டு குடல் கூழுக்கு அழுவுதான் கொண்ட பூவுக்கு அழுவுதான். இதெல்லாம் புது புக்கில் இருக்கிறது தான். நூலக விதிகளை உருவாக்குறது யார்? முனைவர் ரா அரங்கநாதர். ஆகஸ்ட் 9 இது வந்து ரொம்ப முக்கியம். ஆகஸ்ட் 9 அரங்கநாதர் பிறந்த நாள். அதுதான் வந்து தேசிய நூலக தினம் அல்லது தேசிய நூலகர் தினம், நூலக தினம் ரெண்டுமே இந்த ஆகஸ்ட் 9 அரங்கநாதர் பிறந்த நாள். தாய்நாடு எனும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறந்தது என்ற சிந்தனையை கூறியவர் யார்? திருவிக்கா. தாய்நாடுங்கிற இதை வச்சு தான் அந்த பேர் வந்து தாய்மொழியை வச்சே பிறந்ததுன்னு சொன்னது திருவிக்கா. இது பழைய புக்கில் இருக்கும். தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என்று பெயர் சுட்டி வள்ளியம்மை பெருமைப்படுத்திய கூட்டுறவு சங்கம் தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் தான். ஓகேவா? தன்னோட 600வது விற்பனை மையத்துக்கு தில்லையாடி வள்ளியம்மை பேர் சுட்டிருக்கும். தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர், இது முக்கியம். ஓகேவா? இதில் வந்து நம்மளுக்கு நல்ல வேளை இவங்க கொடுக்கல, முத்துலட்சுமி ரெட்டி கொடுத்துருந்தா கன்ஃபியூஸ் ஆகிருக்கும். தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை நிறைவேற்றியவர் வந்து முத்துலட்சுமி ரெட்டி, நிறைவேற்ற துணை நின்றவர் அவங்களுக்கு உதவி செஞ்சவங்க மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஓகேவா? நெக்ஸ்ட் வரிது நிலைய காயமும், இது புறநானூறு. ஓகேவா? அதாவது அப்போ வரிது நிலைய காயமும் அப்படின்னா வானத்தில் காற்றில்லாத பகுதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி புறநானூறு கூறுது. இது ஓல்டு புக்கில் இருக்குது. உருமிடத்து உதவா ஓர் நிலம் அப்படின்னு என்னது? அதுவும் புறநானூறு தான். ஓகே, உருமிடத்து உதவா ஒரு நிலம் மூட்டியும் அப்படின்னு வரும். இது புறநானூறு பழைய புக்கில் இருக்குது. திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுன்னு சொன்னவர் யார்? ஔவையார். திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுன்னா ஔவையார். இது எல்லாமே புக்கில் இருக்கிறதா. நெக்ஸ்ட்டு இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை. இறந்தவரை பற்றி எப்படி பாடுவாங்க? ஒப்பாரி பாடுவோமா? ஒப்பாரினா என்னது? இவருக்கு ஒப்பார் யாரும் இல்லைன்னு பாடுறதான் ஒப்பாரி. அப்போ இறந்தவருக்காக பாடுறது ஒப்பாரி. அடுத்து சிவப்பு ரிக்ஷா. சிவப்பு ரிக்ஷா யார்? ஜானகிராமன் தான் சிவப்பு ரிக்ஷா. சக்கரவாகம். சக்கரவாகம்னா அழகிரிசாமி. ஜனனி. ஜனனி யார்? ராமாமிர்தம். திரிபுரம் சிதம்பர சுப்பிரமணியம். ஓகேவா? இதில் இந்த சிவப்பு ரிக்ஷா மட்டும் புக்கில் இருக்கும். சிவப்பு ரிக்ஷா ஜானகிராமன் மட்டும் புக்கில் இருக்கும், மீதியெல்லாம் இருக்காது. நோட் பண்ணிக்கோங்க. ரைட். அடுத்து பகைவர்களின் ஆணிரையை கவரச் செல்லும் போது ஆகோட்பறை முழங்குவார். சரியானது தேர்ந்தெடுக்கணும். ஆணிரைகளை கவரச் செல்லும் போது ஆகோட்பறை முழங்குவாங்க, கரெக்டு தான். சமய சடங்குகளின் போதும் கோயில் திருவிழாக்களிலும் சங்கு முழங்கும் வழக்கம் உண்டு, கரெக்டு. விலங்கு தோலினால் செய்து பலாமர பட்டையில் கட்டப்படும் கருவி திமிலை. அதாவது திமிலை வந்து பலா மரத்தில் செய்கிறதான், ஆனால் விலங்கு தோலினால் கட்டப்படுறதுங்கிறது தப்பு. ஓகேவா? திமிலை வந்து பலா மரத்தில் தான் செய்வாங்க, ஆனால் அது மணல் கடிகாரம் மாதிரி இருக்கும் அந்த திமிலை. ஓகேவா? மணல் கடிகாரம் மாதிரி இருக்கும். இது விலங்கு தோலினால் செய்யப்படுவதுங்கிறது தப்பு. பறையை பாண்டில் எனவும் அழைப்பர். பறை வந்து பாண்டில் கிடையாது, பறை வந்து தப்பு, தப்பட்டம் அந்த பல பேரில் இருப்பாங்க. ஓகேவா? இந்த திமிலையை தான் வந்து பாண்டில்னு சொல்லுவாங்க. அப்போ சரியானது 1 மற்றும் 2.
நெக்ஸ்ட்டு, தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டும் என விரும்பி யாருக்கு மூவா கடிதம் எழுதினார்? தம்பிக்கு. ஓகேவா? மூவா வந்து நிறைய பேருக்கு கடிதம் எழுதியிருப்பார். தம்பிக்கு, தங்கைக்கு, நண்பருக்கு, அன்னைக்கு நிறைய பேருக்கு கடிதம் எழுதியிருப்பார். அப்போ தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டும், இல்லைன்னா தமிழுக்கு எதிர்காலம் இல்லை அப்படின்னு சொல்லி மூவா வந்து தம்பிக்கு கடிதம் எழுதியிருப்பார். ஓகே, அதே மாதிரி அண்ணாவும் வந்து தம்பிக்கு, அறிஞர் அண்ணா இருக்கார்ல, அவரும் தம்பிக்கு கடிதம் எழுதியிருப்பார். ஓகே, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து தமிழில் ஃபார் குரூப் 3 எக்ஸாம் 2023 நடந்த குரூப் 3 எக்ஸாமோட தமிழ் கொஸ்டின் பேப்பர் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த எக்ஸாமில் 2023 நடந்த அடுத்த எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். இது உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.